இப்ப இந்த ஆன்மீக நபர்கள் எல்லாம் இருக்கிறீர்கள் அல்லவா, கண்டிப்பா நமக்குள்ள பெரும்பாலுமானவர்களுக்கு உள்ள எண்ணம் என்றால் ஆன்மீகத்தில் செல்பவர்களுக்குத்தான் ஐயா துன்பம் நிறைய வருகிறது அப்படிங்கிற அந்த எண்ணமானது இருந்து கொண்டே இருக்கும். எவ்வளவோ வழிபடுகின்றேன், எவ்வளவோ பூஜை புனஸ்காரங்கள் செய்கின்றேன், ஆனால் இறைவன் என்னை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை, அவருடைய கடைக்கண்களால் கூட பார்ப்பதில்லையே. அப்படி கடைக்கண்களால் பார்த்துவிட்டால் கூட போதும் அப்படிங்கிற அந்த நிலையில்தான் இருக்கின்றோம். அது கூட கிடைக்காத ஒரு நிலையில் கொண்டு போய் தள்ளிவிட்டாரே இறைவன் அப்படின்லாம் யோசிக்கிறோம் இல்லையா? உண்மை அது கிடையாது. ஒரு ஆன்மீகத்தில ஒரு நபர் யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல், யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல் மனம் உவந்து இறைவனை தேட வேண்டும் என்று எந்த நொடியில் அவர் நினைக்கின்றாரோ அவருக்கு பாதுகாப்பாக அந்த இறைவனை வந்து விடுகின்றார். ஏன்னா அனைவருக்கும் அந்த எண்ணம் வருவதில்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள் ஏதேனும் நடந்திருக்கிறதா அப்படின்னு. எந்த நொடியில நீங்க ஆன்மீக தேடலை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த நொடியிலே இறைவன் உங்களுக்கு பாதுகாப்பாக வந்திருப்பார். அதற்கப்புறம் நடந்த எல்லாம் உங்களுக்கு சோதனையா தெரிஞ்சிருக்கலாம், கஷ்டமா தெரிஞ்சிருக்கலாம், பெரிய கொடுமையா கூட தெரிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி கஷ்டம் இந்த வாழ்க்கையில யாருக்குமே வரக்கூடாதுன்னு அந்த இறைவன்ட்டே நீங்க வேண்டுதல் வச்சிருக்கலாம், விண்ணப்பம் வைத்திருக்கலாம். ஆனா எந்த ஒரு நொடி பொழுதிலும் அந்த மன திடம் அப்படிங்கிறது உங்களை விட்டு சென்று இருக்காது. கடவுள் இருக்கிறார், எவ்வளவு துன்பத்தை கொடுத்தாலும் சரி கடவுள் இருக்கின்றார். ஏன்னா நான் யாரை தேடுறேன்? ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை தேடுறேன். மாணிக்கத்தை விட சிறந்தது, வைரத்தை விட சிறந்தது, வைடூரியத்தை விட சிறந்தது, இந்த உலகத்திலே அல்ல இந்த பிரபஞ்சத்திலே எதை காட்டிலும் சிறப்பான ஒரு விஷயத்தை தேடிச் செல்கின்றேன். அப்படிங்கும் போது சில சில இடைஞ்சல்கள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி செல்லத்தான் வேண்டும் என்கின்ற அந்த பக்குவ நிலையை உங்கள் மனது அடைந்திருக்கிறது என்றால் இறைவன் உங்களுக்கு பாதுகாப்பாக வந்துவிட்டதின் காரணமாக, நீங்கள் ஒரு பாதுகாப்பான உணர்வை நீங்கள் உணர்வதின் காரணமாகத்தான் அந்த மாதிரி மனதைரியமானது வரும். சாதாரணமா இருக்கிறவங்க வாழ்க்கையில இந்த மாதிரி கஷ்டம் வந்துச்சுன்னா அவங்களால தாங்கவே முடியாது. ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு அதீத சந்தோஷ நிலை வந்தாலும் சரி, அதீத துக்க நிலை வந்தாலும் சரி, அவர்கள் அதை ஒரு பொருட்டாகவே கருத மாட்டார்கள். காரணம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்ப நீங்க ஆன்மீக தேடல்ல இறங்குறீங்களோ, ஆன்மீக தேடலில் இறங்கணும்னு நீங்க அந்த நினைத்த நொடியே, நீங்கள் நினைத்த அடுத்த நொடியே இறைவன் என்ன பண்ணிடுறார் அப்படின்னா உங்களுக்கு பாதுகாப்பாக வந்து விடுகின்றார். உங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாம, யாருடைய தொந்தரவும் இல்லாம நீங்க அந்த தேடுதலை ஆரம்பிக்க வேண்டும், தொடர வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ இறைவனுக்கு வந்துவிடும்.
அதன் பொருட்டே பல வழிகளில் நீங்க எப்ப ஆன்மீக தேடல்ல இறங்குறீங்களோ அடுத்த வினாடி அது சார்ந்த விஷயங்களாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். குரு மூலமாக நீங்கள் உபதேசத்தை பெற வேண்டும் என்றால் உங்கள் கண்களுக்கு குருவை காட்டிக்கொண்டே இருப்பார் இறைவன். இயற்கை வாயிலாக சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான விடயத்தை உங்களை சுற்றி கொடுத்து கொண்டே இருப்பார். இல்ல வேற விஷயங்கள் மூலமாக நீங்கள் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று எந்த விஷயத்தை நீங்கள் மேற்கோள் காட்டி அதை பற்றி ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதன் வாயிலாகவே அவர் உங்களுக்கு உணர வைப்பார். சில குழப்பங்கள் இருக்கிறது, விடை தெரியாத குழப்பங்கள். இறைவன் நேரே பேச மாட்டார், ஆனால் ஏதேனும் ஒரு உருவத்தில் வந்து நமக்கு சொல்ல மாட்டாரான்னு நீங்க நினைத்த அடுத்த நொடி அல்லது அந்த சந்தர்ப்பத்திற்குள்ளே யாரேனும் உங்களை கடந்து செல்லக்கூடிய நபர்கள் உங்களுக்கு அந்த விடயத்தை விட்டு செல்வார்கள், சொல்லி செல்வார்கள். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கிறதா என்று பாருங்கள். இல்ல இல்ல நான் யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன், எனக்கு இறைவனே தான் வந்து பேசணும்னு நினைச்சா அசிரீரியா கூட உங்களுக்கு வந்து வழிகாட்டுபவதாக இருப்பார் இறைவன். இதெல்லாம் வாழ்க்கையில நடக்கக்கூடிய மிகப்பெரிய அதிசயங்கள். நடக்காமல்லாம் கிடையாது, எல்லார் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் அதை கூர்ந்து பார்க்கிறோமா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம். இறைவன் இல்லாத இடம் என்று எதை கூற முடியும்? எதையுமே கூற முடியாது. எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கின்ற சர்வ வியாபியை இந்த பொருளில் தான் இருக்கிறார், இந்த இடத்தில் தான் இருக்கிறார் என்று சொன்னால் அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவும் இருக்க முடியாது. சர்வ வியாபி, நீங்கள் பார்க்கின்ற, பார்க்க முடியாத, தொட்டு உணர்கின்ற, உணர முடியாத, இந்த மாதிரி எப்படி எந்த வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் சரி, அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருப்பவர் இறைவன். அப்படிப்பட்ட இறைவனை நாம் தேடுகின்ற அற்புதத்தை, பொக்கிஷத்தை நீங்கள் தேட ஆரம்பித்த அடுத்த கணம் உங்களுக்கு பாதுகாப்பாக அவர் வந்து நிற்பார். கண்டிப்பா இறைவன் வந்து நிற்பார். அதனால எப்போதுமே பயப்படாதீங்க. ஆன்மீக தேடலில் செல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைத்து விட்டால் உங்களுக்கு எப்படிப்பட்ட தேடுதல் வந்துட்டு உங்க மனதானது எதிர்பார்க்கிறது என்று பாருங்கள். அந்த எதிர்பார்ப்பிற்கு தகுந்த மாதிரி இறைவன் சில விடயங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். அதனால காது கொடுத்து கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த பிரபஞ்சத்தில் என்ன நிகழ்கிறது அப்படிங்கிறத கண்கொத்தி பாம்பா கவனிச்சுக்கிட்டே இருங்க. என்னென்ன ஓசைகள் கேட்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அமைதியா கேட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா சில பேர் போற போக்குல பேசிட்டு போவாங்க. ஒரு பெரிய அரும்பெரும் கருத்தா இருக்கும், ஞானியர்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கான ரகசியமாக இருக்கும். அதை அப்படியே ஒரு சாதாரண மனிதனாக கடந்து செல்லும் பொழுது உங்களுக்காக அந்த விடயத்தை விட்டு செல்லக்கூடிய அதிசயங்கள் நிகழும் அப்படிங்கிறத மறுப்பதற்கே இல்லை.
உங்களுக்கு இந்த வாழ்க்கையில அனுபவம் இருந்திருக்கும். கோவில்களில் அல்லது ஏதேனும் பொது இடங்களை உட்காந்துக்கிட்டு வாழ்க்கையே அவ்வளோதான்ப்பா, இனிமேல் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நீங்கள் அமர்ந்திருக்கும் போது யாருனே தெரியாத நபர் ஒருவர் அருகாமையிலே வந்து உங்களுக்கு வாழ்க்கையை பற்றின புரிதலை உண்டாக்கி பெரிய உபதேசத்தை சிறிய அளவில் ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போயிருந்திருப்பாங்க. அந்த ஒரு நொடிதான் நீங்க வாழணும் அப்படிங்கிற ஆசையே உங்களுக்குள்ள வந்திருக்கும். இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் பார்க்கலாமே அப்படிங்கிற ஆசையே வந்திருக்கும். அந்த மனிதர் யார் என்று உங்களுக்கு தெரியாது. அந்த மனிதர் வந்து ஏன் அதை சொன்னார் என்று உங்களுக்கு தெரிந்திருக்காது. இந்த மாதிரி பல விஷயங்கள் அங்கு ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது என்றே தெரிந்திருக்காது. ஆனால் அந்த அற்புதம் உங்கள் வாழ்க்கையிலே நடந்திருக்கும். அதன் பிறகுதான் வாழ வேண்டும் என்ற எண்ணமே வந்திருக்கும். அதெல்லாம் இறைவனின் அருட்கடாட்சத்தை பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயம், கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்ப எந்த ஒரு நொடி நம் மனதிலே aanmeegam பற்றிய சிந்தனை எழுகிறதோ, எந்த ஒரு நொடியிலே aanmeegam அப்படிங்கிறதான் என் வாழ்க்கைன்னு உங்களுக்கு தோணுகிறதோ, இவர்தான் என் மெய்க்கடவுள் அப்படின்னு யார் ஒருவர் காலை நீங்கள் சிக்கன பிடிக்கிறீர்களோ அந்த தெய்வமாகப்பட்டவர் அடுத்த நொடியே உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து உங்களை அந்த ஆன்மீக பாதைகளை அழைத்து சென்று அந்த மோட்சத்தையும் முக்தியும் அடைவதற்கான வழியை காட்டுவதற்காக இந்த பிரபஞ்சத்தை உங்களுடன் தொடர்பு படுத்தி கொடுத்து ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அந்த நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றிய விடயத்தை உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே இறைவன் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார். அதை நாம் காது கொடுத்து கேட்பதுதான் நமது முதல் வேலை அப்படிங்கிறத தெரிந்து கொண்டோமேயானால் ஆன்மீகவாதிகளாக வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் மிக உயர்ந்த நிலையை அடைகிறார்கள். மாறாக இந்த இயற்கை பேசுவதையும் இறைவன் கொடுக்கின்ற விடயத்தையும் காது கொடுத்து கேட்காதவர்களும் கண் கொடுத்து பார்க்காதவர்களும் வீணே இந்த காலத்தை கழித்து கொண்டு பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் என்றே சென்று விடுகிறார்கள். வாழ்க்கை பற்றிய புரிதலே இல்லாமல், எதற்காக வந்தோம் என்ற அந்த ஒரு தெளிவு இல்லாமல் இந்த வாழ்க்கையை வீணடித்து விடுகிறார்கள் என்பதுதான் மிகவும் மிகவும் மனம் நோகக்கூடிய அளவிற்கான அந்த செயலாக இருக்கிறது. தன்னிலை உணர்ந்து தனக்குள்ளே இருக்கின்ற அந்த அற்புத சக்தியை உணர்ந்து தனக்குள்ளே ஏற்படுகின்ற மாற்றங்களையும் எண்ணங்களையும் உணரக்கூடிய வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னா ஆன்மீகத்திலே செல்பவர்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. கண்டிப்பா உனக்குள்ள ஏற்படுகின்ற மாற்றம் இந்த பிரபஞ்சத்திலும் ஏற்படும். இந்த பிரபஞ்சத்திலே ஏற்படுகின்ற மாற்றம் உனக்குள்ளும் ஏற்படும் அப்படிங்கிற ரகசியத்தை புரிந்து கொண்டால் உனது வாழ்க்கையில் நீ கேட்கக்கூடிய அனைத்து கேள்விக்குமான விடையானது கிடைக்க பெற்றுவிடும்.